ஐயோ, எங்களை யாராச்சும் காப்பாத்துங்க, கடல்ல மாட்டிக்கிட்டோம்.
கடலூர் கிராமத்துல சின்ன மீனவ குடும்பம் வசிச்சு வந்தது. அந்த மீனவர் பேரு ராமு. அவருக்கு ஒரு மகன் இருக்காரு. அவரோட மனைவி ரொம்ப நாளைக்கு முன்னாடியே இறந்துட்டாங்க. அவருக்கு ஒரு அம்மாவும் இருந்தாங்க.
அம்மா, தம்பி, நீங்க வீட்டை பார்த்துக்கோங்க, நான் கடலுக்கு போயிட்டு வரேன் சரியா? போயிட்டு காலையில டான்னு வீட்டுக்கு வந்துடுவேன். அது வரைக்கும் பயப்படாம வீட்டில் பத்திரமா இருக்கணும். தம்பி, நீ ஒவ்வொரு தடவையும் வேலைக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள எனக்கு உருக்கு உருக்குன்னே இருக்குப்பா. ரொம்ப கஷ்டமா இருக்குதுப்பா. எனக்கு பயமா இருக்கு. ஒவ்வொரு நாளும் நீ எப்படிப்பட்ட நிலைமையில இருக்கேன்னு தெரியாமையே மனசுக்குள்ள வருத்திக்கிட்டே கிடக்குறேன்.
அப்பா, நான் தான் பன்னெண்டாவது முடிக்க போறேன்ல, உங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணா சொல்லுங்க, நானும் உங்க கூட கடலுக்கு வந்துடட்டா?
அதெல்லாம் வேணாம் கண்ணா, நீ நல்லா படிக்கணும், அதுக்காக தானே அப்பா கஷ்டப்பட்டு வேலைக்கு போறேன். நீ படிப்பை விட்டுட்டு வேலைக்கு வந்துட்டா எப்படி? நீ நல்லா படிச்சு பெரிய ஆளாகணும் கண்ணு. சரி சரி, அப்பா வேலைக்கு போயிட்டு வரேன், அது வரைக்கும் சமத்தா இருக்கணும், ஸ்கூலுக்கு போகணும். சரிப்பா, போட்டை பத்திரமா ஓட்டிட்டு போ என்ன. ஏ லட்சுமணா, உன் குடும்பத்துல எல்லாம் உன்னை இந்த வேலைக்கு வர்றதுக்கு சம்மதிக்கிறாங்களா, இல்லை ஏதோ சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்களா? என் குடும்பத்துல எப்ப பார்த்தாலும் பயம்தான். நீ இந்த வேலைக்கு போறதுனால எனக்கு பயமா இருக்கு, நீ எப்படா திரும்பி வருவேன்னு காத்துக்கிட்டே இருக்கேன்னு சொல்றாங்க தெரியுமா? உன் குடும்பத்துல அப்படிதான் சொல்லிக்கிட்டு இருக்காங்களா? ஆமாடா, இந்த வேலைக்கு போறதுனால எல்லாரும் எங்க வீட்டுல பயந்துட்டு தான் இருப்பாங்க. நம்மளோட குலத்தொழிலே இதுதான், இதுல எப்படி நம்ம பயந்துட்டு வேலை செய்ய முடியும் சொல்லு? எங்க அம்மா எப்ப பார்த்தாலும் புலம்பிக்கிட்டு தாண்டா இருக்குது. சரி, என்ன பண்றது, நம்ம வேலையை பார்ப்போம்.
விடிஞ்சதுமே ராமுங்கிறவரு தன்னோட மீன் கடையை போட ஆரம்பிச்சிருவாரு.
அப்பா, ஐ அப்பா வந்துட்டாரு. என்னப்பா ஸ்கூலுக்கு போகாம இங்கே வந்துட்ட? ஏமா அவனை ஸ்கூலுக்கு கிளப்பி அனுப்பிச்சு விட்டுட்டு வர வேண்டியதானம்மா? பாவம் அந்த பையன் ஸ்கூலுக்கு கிளம்பா இங்கே வந்து நின்றுட்டு இருக்கிறான் பாரு.
அப்பா, உங்களுக்கு தான் தெரியும்ல, நான் எப்பவுமே உங்களை பார்த்துட்டு தான் ஸ்கூலுக்கு போவேன்னு. அப்புறம் என்னப்பா? சரி சரி, நான் ஸ்கூலுக்கு கிளம்புறேன், உங்களை பார்த்துட்டே சந்தோஷமா போறேன். போதும் போடா, விட்டா பள்ளிக்கூடத்துக்கு போகாம ஒரு நாள் முழுக்க உங்க அப்பங்கூடயே திரிவ. கிளம்பு. சரிப்பா, நீ போய் வீட்டில் படுத்து தூங்கு, நான் மீன் கடையை பார்த்துக்கிறேன். மீனை விற்றுப்புட்டு நான் வீட்டுக்கு வந்து சேர்றேன்னு நீ போய் நல்லா தூங்கு. அப்போ தான் நைட்டு மீன் பிடிக்கிறதுக்கு கிளம்ப முடியும், இல்லைன்னா தூக்கத்திலே போவ. போ.
சரிம்மா, நான் வீட்டுக்கு போய் நல்லா தூங்குறேன். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா என்னை கூப்பிடுங்க.
ஏன் கண்ணு, நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காத. ரவி தான் பன்னெண்டாவது முடிக்க போகிறான்ல, அவனை வேலைக்கு அனுப்பிச்சி விட்டு வேற வேலையை பார்க்கலாம்ல நீயே.
அம்மா, நீ என்ன பேசிட்டு இருக்க? நான் தான் படிக்காம கூலி வேலைக்கு வந்துட்டேன். அவனாச்சும் படிச்சு நல்ல வேலைக்கு போட்டுமே. அவனை அதுக்காக தான் நான் முயற்சி பண்ணி படிக்க வச்சுக்கிட்டு இருக்கேன். வெத்து வேஸ்டாவா படிக்க வச்சுக்கிட்டு இருக்கேன்? இன்னொரு தடவை இந்த மாதிரி மட்டும் வந்து என்கிட்ட பேசாத, நான் கிளம்புறேன்.
பாட்டிமா, மீன்லாம் என்ன விலை? பால் சுறா மீன்லாம் வச்சிருக்கீங்களே, பரவாயில்லையே. சரி சரி, எனக்கு அதில் ஒரு மீனை கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் அந்த இது பேர் என்னது, அந்த ரவுண்ட் ரவுண்டாக கூட வருமே, ஆ கனவா, அதுலேயும் ஒரு கிலோ கொடுத்துருங்க. பால் சுறா மீன் ஒரு கிலோவே இரநூத்தம்பது ரூபா கண்ணு. கனவா வழக்கம் போல் இரநூறுவா. வாங்கிக்கிறியாம்மா? ஏம்மா பக்கத்துல தானே மீன் கடையை போட்டு வச்சிருக்கிற, கடலுக்கிட்டே தானே இருக்குது. கொஞ்சம் மீனை குறைச்சி விற்றா என்னம்மா? ரொம்ப விலை அதிகமாக இருக்குது. பத்தஞ்சு குறைச்சி போட்டால் தானே எங்களை மாதிரி ஏழை வாழைகள்லாம் கொஞ்சம் வாங்கி திங்க முடியும். கொஞ்சம் குறைச்சி போடாத்தா. எல்லாருமே மீன் வாங்கிட்டு போனதுமே மிச்சம் இருக்க மீன்லாம் அந்த பாட்டி வீட்டுக்கே எடுத்துட்டு போனாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க தினமும் நைட்டு ஒரு மீன் கடையை வச்சிருவாங்க. அதுக்குன்னே தனியாக மீனெல்லாம் பொறுக்கி வச்சிருவாங்க. அந்த பாட்டி நைட்டு வழக்கம் போல தன்னோட மீன் கடை பொரியலை ஆரம்பிச்சாங்க. பாட்டிமா, மீன் என்ன விலை? நல்லா துண்டெல்லாம் வலுவலுன்னு இருக்குது, அல்வா துண்டு மாதிரி. ஆசையா இருக்கு சாப்பிடணும் போல. எவ்வளவு? ஒரு மீன் முப்பது ரூபா கண்ணு. தரட்டுமா? ரெண்டு மீன் வாங்கிக்கிறியா? ஐம்பது ரூபா கொடுத்தா போதும். பார்க்கவே எச்சி உருது பாட்டிமா. சரி சரி, எனக்கு ரெண்டு பீஸ் கொடுங்க. ஆனால் நாற்பது ரூபா வாங்கிக்கோங்க. என்ன? ஏண்டி விஜயலட்சுமி, எனக்கும் ரெண்டு பீஸ் மீனை குடி. எப்படி இருக்கிற? நல்லா இருக்கிறியா? உன் மயன்லாம் எப்படி இருக்கிறியா? உன் பேரன் எப்படி இருக்கிறியா? ஆளையே இந்த பக்கத்து பார்க்க முடியறதில்ல. உன் மயன் கடலுக்கு தான் மீன் பிடிக்க போயிட்டு இருக்கிறானா? பார்த்து போ சொல்றியே. கடலில் ஏதோ சீற்றங்கிட்டெல்லாம் அதிகமாக இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. பார்த்து இருந்துக்க சொல்லு. என்ன? உன் மருமக உயிரோடு இருந்திருந்தா இந்த மாதிரி கஷ்டப்பட வேண்டியதே இருந்திருக்காதுல்ல. பேசாட்டு நைட்டுக்கு அவளே இந்த கடையை பார்த்துருந்துருப்ப. நீ ஒய்யாரமாக தூங்கி இருந்திருப்ப. பாவம், உன மயனுக்கு ஒரு பொண்டாட்டி கூட நீண்ட நாளுக்கு கொடுத்து வைக்காம போயிட்டா பார்த்தியா? அது அதுக்கு தலையில் என்ன எழுதியிருக்கோ அதுதான் நடக்கும். சரி சரிடி, உன் மகனை பார்த்து இருந்துக்க சொல்லு. என்ன, ரெண்டு நாளைக்கு கடல் சீற்றம்லாம் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க, பார்த்து இருந்துக்க சொல்லு. எங்கடி ஏதாவது ஒன்றுனா கடலுக்குள்ளே போகாதன்னா அந்த பையன் அப்போத்தான் போகிறேன் பார்த்துக்க. கடலுக்குள்ளே போனதான் எனக்கு நிம்மதியாக இருக்குன்னு வேற சொல்கிறியான். இப்படி சொல்கிறவனை நான் என்னத்தன்னு சொல்கிறது சொல்லு? இந்த காலத்தில் யார் நம்ம சொல்கிற பேச்செல்லாம் கேட்குறா? யாரும் கேட்கறது கிடையாது. அது இஷ்டத்துக்கு தான் ஆடுது. விடு, என்ன பண்ணுறது?
அந்த பாட்டியோட மீன் கடையும் ரொம்ப நல்லா போயிட்டு இருந்தது. எல்லா மீனும் வித்ததுக்கு அப்புறம் அந்த பாட்டி வீட்டுக்கு கிளம்புனாங்க. மிச்சம் இருக்க மீனெல்லாம் குழம்பு வச்சு தன்னோட மகனுக்கும் பேரனுக்கும் கொடுத்தாங்க.
அம்மா, மீன் குழம்பு என்னான்னு தெரியல, இன்னைக்கு நீ வச்ச மீன் குழம்பு ரொம்ப ருசியா இருக்கிற மாதிரி இருக்குமா. நாளைக்கும் எனக்கு இதே மாதிரி மீன் குழம்பு வச்சு கொடு சரியா?
எங்கடா நான் ஓடி போயிட போறேன்? இங்கே தானே இருக்க போறேன். உனக்கு வச்சு தராம வேற யாருக்கு வச்சு தர போறேன்? ரெண்டு பேரும் நல்லா சாப்பிடுங்க. ஏன்டா இன்னைக்கு நீ கடலுக்கு போகாட்டினாதான் என்ன, ஏதோ சீற்றம்லாம் அதிகமாக இருக்குன்னு சொல்லி பேசிக்கிறாங்க. பேசாம வீட்டிலே இரேண்டா.
அம்மா, நான் எத்தனை தடவை சொல்லிட்டேன், கடலுக்கு போகிறத பற்றி என்கிட்ட மூச்சே விடாத. அது என்னோட இஷ்டம், நான் பார்த்துக்கிறேன். நீ உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாருமா. உன்னை விட்டு எங்கேயும் போயிட மாட்டேன். உன் கூடவே தான் இருப்பேன் சரியா?
என்ன இருந்தாலுமே அவங்க அம்மாக்கு மனசு ரொம்ப உறுத்தலாவே இருந்தது.
சரிம்மா, அப்ப நான் கடலுக்கு போறேன். நீங்க வீட்டை பார்த்துக்குங்க. ரெண்டு பேரும் நல்லா சந்தோஷமா இருக்கணும். சிரிச்சுக்கிட்டே இருங்க எப்பவுமே. அடே ஏன்டா இப்படி அபசகுணமா பேசிட்டு போற? கடலுக்கு போறேன்னு சொல்லாதடா, போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போ. இப்படிலாம் பேசுறதுனால தான் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இன்னைக்கு ஒரு நாள் வீட்டில் இருடா தயவு செஞ்சு. எம்மா எம்மா நிறுத்துமா, உன் புராணத்தை ஆரம்பிக்காத, நான் கிளம்புறேன். கடலுக்கு நேரம் ஆயிடுச்சு, நான் போயிட்டு வரேன் என்ன? சரி நீங்க பார்த்து பத்திரமா இருந்துக்கங்க.
அந்த ராமுவும் வழக்கம் போல கடலுக்குள்ள போனாரு. கடலோட சீற்றம் ரொம்பவே அதிகமா இருந்தது.
டே கடல் சீற்றம் அதிகமா இருக்குடா, பெசாட்டு படகை கரைக்கி விட்டுருவோம். இன்னைக்கு வேணாம், வா வேமா போலாம். சீக்கிரம்டா, பார்த்து பார்த்து விழுந்துடாத. ஆமாண்டா பயமா இருக்குது, சீக்கிரம் கரைக்கு போயிடலாம் வா. ஐயோ யாராச்சும் காப்பாத்துங்க.
ஐயோ காப்பாத்துங்க.
அடே ராமு, கடல் அடிச்சிட்டு போயிருச்சே அவனை.
கூட இருந்தவர் மட்டும் எப்படியோ அந்த படகை பிடிச்சு கரைக்கு வந்து சேர்ந்தாரு. அந்த ராமுங்கிறவரு அந்த கடல் தண்ணி நல்லா அடிச்சிட்டு போயிருச்சு. காலையில ஆனதுமே அவரோட பாடி கரை ஒதுங்குச்சு.
டேய் எந்திர்றா, ரெண்டு பேரும் ஒன்னா மீன் பிடிக்க போவோம். இப்ப இப்படி படுத்துட்டு இருக்கியே, அழுகையா வருது, தயவு செஞ்சு எந்திர்றா. இதுக்கு தாண்டா சொன்னேன் வேணாம் வேணான்னு, நீயே கேட்காம போலா போலான்னு எதுக்குடா சொன்ன? இப்ப பாரு எப்படி ஆயிடுச்சுன்னு. நான் அப்பவே சொன்னேன் போகாத போகாதன்னு, போறேன்னு சொல்லும் போதே அபசகுணமா சொன்னானே. மீன் குழம்பு வச்சு தான் நான் யாருக்குடா வச்சு தருவேன்?
அந்த ராமுங்கிறவரோட இழப்பு அவரோட குடும்பத்தை ரொம்ப பாதிச்சது. அந்த பாட்டியும் அவங்களோட பேரனும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
ரவி, நான் எல்லாத்துக்கிட்டையும் விசாரிச்சேன். உங்கள் அப்பாவுக்கு தான் ஆயுஸ் கெட்டி இல்லாமல் போயிடுச்சு போல. ஆனால் கூட இருந்தவருக்கு ரொம்ப ஆயுஸ் கெட்டி, எப்படியோ படகை பிடிச்சி கரை ஒதுங்கிட்டாராம். உங்கள் அப்பாவை தான் கடல் தண்ணி அடிச்சிட்டு போயிருச்சான். உன்னை தான் நான் எப்படி கரை சேர்க்க போகிறேன்னு தெரிலப்பா. நான் ரெண்டு வீட்டில் வேலைக்கு கேட்டிருக்கேன், நாளையிலேருந்து போக ஆரம்பிச்சிருவேன். நீ பயப்படாமல் காலேஜுக்கு போக கிளம்பு சரியா? பாட்டிமா நான் சொல்கிறத கேளு. நான் காலேஜு மதியானம் தானே போவேன். நைட்டு எப்பவும் போல் அப்பா மாதிரியே மீன் பிடிக்கிறதுக்கு கடலுக்குள்ளே போகிறேன். காலையில் நீ வந்து மீனை விற்றுக்கோ, மதியானம் நான் காலேஜ் போயிடுவேன். ரெண்டு பேரும் நைட்டு வந்து மீன் கடையை போடுவோம். அடே அதெல்லாம் வேணாம், உங்கள் அப்பா உசுறு போனது பத்தலையா? இப்போ நீயும் இந்த கடலுக்குள்ளே தான் போக போறியா? அதெல்லாம் வேணாம்ப்பா, நான் தான் வேற வீட்டுக்கு வேலைக்கு போகிறேன்னு சொல்கிறேன்ல, நான் உன்னை பத்திரமா பார்த்துக்கிறேன். நீ எந்த தொந்தரவும் இல்லாமல் போயிட்டு வா. பாட்டிமா, அப்பாவோட நேரமோ என்னமோ அது அது அதோட முடிஞ்சு போச்சு. அதுக்காக கடலுக்குள்ளே போகக்கூடாதுன்னு இருக்கா என்ன? அப்பா விட்ட தொழிலை நான் எடுத்து பார்ப்பேன். கண்டிப்பாக நான் காலேஜ் போய் படிச்சுக்கிட்டே தான் பார்ப்பேன். என் படிப்பை நான் இன்னைக்கும் விட மாட்டேன். நீ என்னையே நம்பு, கண்டிப்பாக உன்னை நான் காப்பாற்றுவேன். வயசான காலத்தில் உன்னை கஷ்டப்படுத்தவும் எனக்கு விருப்பம் இல்லை பாட்டிமா. நாலு வீட்டுக்கு போனேன்னு வச்சுக்கவே உன்னை அது இதுன்னு பேசி திட்டுவாங்க. அதெல்லாம் என்னால் பார்க்க முடியாது. என் மேலே உனக்கு இவ்வளோ பாசமா, அப்பா நல்லபடியாக பார்த்துக்கணும்னு நினைக்கிறிய கண்ணு, அது போதும் எனக்கு.
அவங்க அப்பா இறந்தாலுமே அந்த பையன் தன்னம்பிக்கை இழக்காம திரும்பவும் அவங்க அப்பா ஸ்தானத்துல இருந்து கடலுக்குள்ள போக ஆரம்பிச்சான். என்னைக்குமே நம்ம நம்பிக்கையை மட்டும் எப்பவும் கைவிடக்கூடாது. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம உழைப்பு போட்டுக்கிட்டே இருக்கணும் எல்லாத்துலயுமே. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோட ஒப்பீனியன் என்னன்னு மறக்காம நம்ம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.